கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி பாதாள சாக்கடை திட்டத்தில் உள்ள கழிவுநீர்களை சுத்திகரிப்பு செய்து அதனை கடலில் கொண்டு வீணாக கலப்பதை தடுத்து அந்த தண்ணீர் விவசாயத்திற்கு பயன்பட வேண்டும் என நாகர்கோவில் அருகே கிராம மக்கள் திட்ட பணிகளை முற்றுகையிட்டதால் பரபரப்பு, போலீஸ் குவிப்பு. இந்த திட்டத்தால் கால்வாய் தண்ணீரை நம்பியிருந்த ஆயிரம் ஏக்கர் விவசாயம் பாழாகும் என சித்திரை திருநாள் மகாராஜபுரம் ஊர் மக்கள் எதிர்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு முப்பது ஆயிரம் ஏக்கர் அளவில் நெல் விவசாயம் நடைபெற்று வந்தன. இதேபோன்று வாழை, தென்னை உள்ளிட்ட விவசாய பயிர்கள் மாவட்டம் முழுவதும் எண்பது ஆயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாயம் நடைபெற்று வந்தன. அண்மை காலமாக விவசாய நிலங்கள் வீட்டு மனைகளாக மாறியதன் காரணமாக இந்த விவசாய நிலங்களின் அளவு குறைந்து வருகிறது. தற்போது நெல் விவசாயம் வெறும் ஏழாயிரம் ஏக்கர் மட்டுமே நடைபெற்று வருகிறது. ஆகஸ்ட் விவசாயம் நாட்கள் செல்ல செல்ல அரசின் திட்டங்களால் பாழ்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகர்கோவில் மாநகராட்சியின் நாற்பத்தொன்பதாவது வார்டுக்கு உட்பட்ட சித்திரை திருநாள் மகாராஜாபுரம் ஊர் பகுதியில் கால்வாய் வழியாக தண்ணீர் கடலில் சென்று கலந்து வந்தது. எனவே வழியோர கிராமங்களில் கால்வாய்களில் இருந்து வருகின்ற தண்ணீரை நம்பியே விவசாயம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நாகர்கோவில் மாநகராட்சி நிர்வாகம் பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலம் வலம்புரிவிளை குப்பை கிடங்கு அருகில் இருந்து செல்லும் தண்ணீரை குழாய்கள் மூலம் கடலில் கொண்டு சேர்க்கும் திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதில் பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலம் வரும் கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்து அதனை குழாய்கள் வழியாக மூலம் தண்ணீரை கொண்டு செல்லும் திட்டத்தால் வழியோர கிராமங்களில் தண்ணீர் கிடைக்காமல் கிட்டத்தட்ட இப்பகுதிகளில் ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் தண்ணீர் இன்றி பாதிக்கப்படும் எனக் கூறி இன்று சித்திரை திருநாள் மகாராஜாபுரம் ஊரில் குழாய்கள் பதிக்கும் பணிகள் தொடங்கியது. அதனை இப்பகுதி ஊர் மக்கள் திரண்டு வந்து முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளது.
ஊருக்கு பேர் சொல்லி சொல்லுங்க.
ஆ
எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி.
நான் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட நாற்பத்தொம்பது வார்டில் சித்திரை மகாராஜபுரம் ஊர் தலைவராக இருக்கின்றேன். இந்த தினம் நாங்கள் இதில் ஒரு மறியல் போராட்டம் மாதிரி நாங்கள் தண்ணி விவசாயத்துக்கு இந்த தண்ணி ஏற்கனவே கூறியபடி நம்ம வலம்புரி இதில் பாதாள சாக்கடை தண்ணீரை சுத்திகரிக்கப்பட்டு நம்ம அந்த தண்ணீரை நமது சித்திரை திருமகாராஜபுரம் ஊர் எல்லையான தெங்கம்பூர் ஆயக்கட்டு கால்வாயில் விடும்படி தான் ஏற்கனவே தீர்ப்பாயம் சொல்லியிருக்கு. அதன்படி இதிலிருந்தே விட்டு இங்கிருந்தே விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படணும்னு தான் சொல்லியிருக்காங்க. இதிலே விவசாய நிலம் இதிலிருந்தே எவ்வளோ இருக்குன்னா ஏறத்தாழ ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் ஏக்கர் இருக்குது. எங்கள் ஊரில் மட்டுமே ஒரு நானூறு ஏக்கர் இருக்குது. அதுக்கு அடுத்தால பொட்டல் விளை, வண்டியூர் குடியிருப்பு ஆகிய இடங்கள் இருக்குது. அதிலெல்லாம் ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் இருக்குது. அப்போ மொத்தத்தில் ஒரு ஆயிரம் ஏக்கர் இங்கே இருக்குது. இதில் விடாமல் இதை தாண்டி அங்கே தண்ணீர் விவசாயம் இல்லாத இடத்துல கொண்டு தண்ணீரை விடறதுக்கு இது பண்ணுறாங்க. அதனால நாங்கள் விவசாயத்துக்கு வேண்டி எங்களுக்கு நிலத்தடி தண்ணீர் கீழே போயிட்டு இருக்குது, விவசாயம் செய்ய ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி இந்த தண்ணீரை இங்கே விட வேண்டும் என்று கமிஷனர், மேயர் மற்றும் கலெக்டர், எல்லா டுவாட் போர்டு எல்லாத்துக்குமே நாங்கள் இது பண்ணோம். எங்களை ஒரு வார்த்தை இதுவரையும் கூப்பிடவே இல்லை. கூப்பிடாம திடீர்னு சொல்லிட்டு தோன்றாங்க. கூப்பிடும்போது நாங்கள் சொல்கிறோம், எப்படியாங்க பீஸ் கமிட்டி போட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு இது பண்ணுங்க, நாங்கள் அப்போ தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் எங்களை கூப்பிடவே இல்லை. கூப்பிடாம அவங்க வந்துடுறோம். பீஸ் கமிட்டி போட்டு ஒரு தீர்ப்பத்தை பண்ணி நாங்கள் அதன் முறைப்படி மேல்முறையீடு பண்ணோன்னா நாங்கள் எதுனாலும் கோர்ட்டு மூலமாட்டு இதை பண்ணி எங்களுக்கு விவசாயத்தை தான் கேட்குறோம். நாங்கள் ஸ்கீமை நிப்பாட்டல. பாதாள சாக்கடை திட்டத்தை தண்ணீரை சுத்தரிக்க தண்ணீரை இங்கே விடக்கூடாதுன்னு நாங்கள் இது பண்ணல. விடுங்க, எங்களுக்கு விவசாயத்திற்கு பயன்படும் வேண்டி தான் நாங்கள் இது பண்ணுறோம்.